ஹாய், ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கேன். வாங்க பேசுவோம். சாரி, இத்தனை நாள் லைவ் வராததுக்கு. நேற்று முந்தா நேற்று வந்தேன்னு நினைக்கிறேன். அப்பயும் சரியாக பேச முடியல. இப்போ வாங்க பேசுவோம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டுடே எப்படி போச்சு? ரொம்ப நாளாக சேரீ கட்டி லைவ் வர சொல்லிட்டு இருந்தாங்க அக்கா. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஓகே, லைவ் வந்துட்டேன் சாரி கட்டி. து துதிரா ஹாய் அக்கா, ஹாய். இருங்க, ஃபில்டர் போட்டுக்கிறேன். வாங்க பேசுவோம். மறக்காம லைவ் பார்த்தீங்கன்னா எந்த ஊர், அப்படி உங்கள் பேர் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுக்கு லைக் போடுங்க. ஹாய் துதிரா, எந்த ஊர் நீங்கள்? சொல்லுங்க பேசுவோம். சங்கீதா ஹாய். சூப்பராக இருக்கீங்க. Wow, nice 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 nice. Thank you so much. Where are you from? I am from Erode. நீங்கள்?
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, மறக்காம லைக் போடுங்க. உங்க ஊர் பேர் சொல்லுங்க. என் பேர் அபிநயா. Hi madam, you look so nice. Thank you so much. மறக்காம லைக் போடுங்க. எல்லாரும் லைக் போடுங்க. எல்லாரும் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க நேம் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும். இதுக்கு மேலே தான் சாப்பிடணும். இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். சஞ்சய், எந்த ஊர் நீங்க? வாங்க, லைக் பண்ணுங்க மறக்காம. பிரேம் ஹாய். பிரியா செம்ம அழகா இருக்கு. Thank you. Hi Prem. Saravanakumar hello. பேசுமா? பேசித்தான் இருக்கேன். லைக் போட்டாச்சு. ரொம்ப thanks. அப்புறம் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? டுடே என்ன ஸ்பெஷல்? ஷேர் பண்ணுங்க, பேசுவோம். அருண் கோபாலன் ஹாய். செம்ம கியூட் கேர்ள் நீங்க. Thank you. Nachiyar அக்கா வருவாங்களா லைவ்ல என்னன்னு தெரியலையே. அரவிந்த் எங்க காணோம்? வா தம்பி. மறக்காம லைக் போட்டுட்டு உங்க ஊர் பேரு சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க. Hi baby. Hi. Chalapathi Kalyani, எந்த ஊர் நீங்க? பேர் தப்பா படிச்சா சாரி.
எங்க ஊரு எங்க ஊருங்க கோவைங்க. ம். அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. நான் ஈரோடுங்க. அப்புறம் சரவணகுமார், என்ன ஸ்பெஷல் டுடே? நீங்க ஈரோடுங்களா? ஆமாங்க. ஈரோடு தாங்க. லைக் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப thank you. எல்லாரும் லைக் பண்ணா நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் தான் லைக் பண்றீங்க. Arun Gopalan, thank you. Okay, நைஸ்ங்க. ஓகேங்க. லவ் you. Love you தம்பி. தம்பியா பாப்பாவான்னு தெரியல. சதீஷ் ஹாய். ரெண்டாயிரத்தி முப்பத்தாறாம் வருடமா? டைட்டில் நல்லா. Hi sister, hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஏங்க ம், எனக்கு ஒரு மிட்டாய் தாங்க. எப்படிங்க ஃபோனில் தர முடியும்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். சாரி சாரி, இன்னும் சாப்பிடல. லேட் ஆகும் சாப்பிட்றதுக்கு. மறக்காம லைக் போடுங்க. பார்க்கல, ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கேன். எத்தனை லைக் வருதுன்னு பார்ப்போம். வேல் வடிவு. உங்கள் நடினம் நடினம் சூப்பர். எந்த நடினம் சேனலில் பார்த்தீங்களா வீடியோ? Thank you. ஓகேங்க. என்ன சாப்பாடுங்க? சாப்பாடு அவரைக்காய் பொரியல். நீங்கள் ஏன் வீடியோ போடல? வீடியோ போட டைம் இல்லைங்க, கொஞ்சம் ஒர்க்கு, அதனால்.
ஃபேன் சத்தமா? ஃபேன் ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப வேர்க்குங்க. என்ன பண்றது? ஓகே. நீங்க என்ன சாப்புடு சாப்பாடு? என்ன சாப்பாடுன்னு கேட்குறீங்களா? இல்ல என்ன சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? ஏசி போடலையா? அந்த அளவுக்கு வசதி இல்லைங்க எனக்கு. தினமும் பேசலாமாங்க? பேசலாமே! கண்டிப்பா பேசலாம். பாய். அப்புறம் வேற என்ன விசேஷம்? சொல்லுங்க. ஷேர் பண்ணுங்க. பேசுவோம். ஓகே. கியூட்ங்க. Thank you. கியூட்ங்க உணவு. அப்படியா? ஓகே. ஓய் அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டாச்சா? லைக் போட்டுட்டு வரலாமே! இனிய தெருக்கூத்து ஆட்டத்துக்கு. என்ன தெருக்கூத்து ஆட்டம்? நோ. அதெல்லாம் தரமாட்டேன். ம். அப்புறம் லைக் போட்டாச்சு அக்கா. Thank you. Thank you like போட்டதுக்கு ரொம்ப thanks.
வேற என்னக்கா பண்ணணும்? வேற என்ன பண்ணணும்? மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் பாருங்க. இன்னும் வீடியோஸ் புது நியூ வீடியோஸ் எதுவும் போடல. போடுவேன் கண்டிப்பா பாருங்க. சொல்லுங்க. பாய். பாய். நீங்க நலமா? நலம். நீங்க? அக்கா ஓ லைவுக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். அப்படியா? வாங்க, இனிமேல் டெய்லி வாங்க. லைவ்ல பேசலாம். Good night. Bye. Good night. Sweet dreams. சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். மறக்காம அது கதிர்வேல் ராஜான்னு ஒரு சேனலை போய் பாருங்க. அந்த சேனல்ல என்னோட ஷார்ட் ஃபிலிம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. மறக்காம அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு ஷைலுவோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. ஈரோடு ஷைலுன்னு இருக்கும். அந்த சேனலுக்கு மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்க ஊர் பாலமலை. அப்படியா? Okay, super. நீ படிக்கியா இல்லை ஒர்க் போறியா? நான் ஒர்க் போகிறேன். என்னோட ஒர்க்கு என் சேனல், சாரி, நம்ம சேனல்லே இருக்கும் பாருங்க.
Life is very short. Always be happy. இன்னும் நிறைய பேர் வரவே இல்லை. அன்பு மீ ஃப்ரம் சேலம். அப்படியா? ஓகேங்க. சூப்பர். சுரேஷ் நா நதியா. ஹாய். லைக் போடுங்க மறக்காம. Hi Abhi. Hi Kannan. Life is very short. Always நீ ரீப்ளே பண்ண மாட்ற. ரீப்ளே பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏதாவது மெசேஜ் பண்ணாதான் ரீப்ளே பண்ண முடியும். சும்மா எப்படி ரீப்ளே பண்றது? உங்க பேர் மைனா. ஆமா, கண்டென்ட் நேமே பேர் மைனா. உன் வீடியோ பார்த்திருக்கேன். நானும் தெருக்கூத்து கலைஞர். எந்த ஊர் நீங்க? ரொம்ப சந்தோஷம். எந்த ஊர் நீங்க சொல்லுங்க? நீங்க சேலமா? இல்ல, நான் ஈரோடு. ஜலகண்டாபுரமா? யார் செட்ல ஆடிட்டு இருக்கீங்க?
நீங்க என் பேரை கேட்கவே இல்ல. தனபால்ன்னு இருக்கு. நாகமான். அப்படியா? அவரு செட்டில் ஆடுறீங்களா? ஓகேங்க. சூப்பர். ஆடுங்க. சரி ஓகே. தனபால்ன்னு இருக்கு. தன்ப சரி உங்க பேர் என்ன சொல்லுங்க? அக்கா உனக்கு மூக்குத்தி ரொம்ப அழகா இருக்கு. நன்றி. Thank you. நான் மூக்குத்தி ஃபர்ஸ்ட்டு போட்டிருந்த மூக்குத்தி சேஞ்ச் பண்ணிட்டேன். நல்லா இருக்கா? Thanks. நீங்க எங்க ஊருக்கு தெருக்கூத்து ஆட வந்தீங்க. அப்படியா? என்ன பார்த்துருக்கீங்களா? Okay, okay. ம். சூப்பர். ஓகே. ஹாய் அக்காஷ், லைக் போட்டுட்டேன். சுரேஷ். ஓகேம்பா. Okay Suresh. Thank you. ஐயோ! தங்கமே இப்பதான் வந்தியா? உன்னையே நான் கேட்டுட்டே இருந்தேன். எப்படி இருக்க? என்ன பண்ற? சாரி கட்டிட்டா ஓகேவா?
அரவிந்த், உங்க வீட்டுக்கு நான் சாப்பிட அழகா இருக்கீங்க. Thank you. வெக்கமா இருக்கு. என்ன பண்றீங்க? என்ன பண்ற? லைவ்ல தான் பேசிட்டு இருக்கேன். நேத்து வரலான்னு நினச்சேன். நேத்து வர முடியல. கொஞ்சம் ஒர்க் வந்துருச்சு. அதனால ஒர்க் போயிட்டேன். அண்ணாமலை ஹலோ. சாப்பிட்டாச்சா அக்கா? இன்னும் சாப்பிடலப்பா. சாப்பிடணும் இதுக்கு மேல தான். அண்ணாமலை, how are you? நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? மறக்காம எல்லாம் லைக் போடுங்க. Very fine. Okay. Makeup super. Thanks. இன்னும் போடுற மேக்கப். சரி சும்மா போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். இப்போல்லாம் கொஞ்சம் எனக்கு வேலை அதிகமாக வந்து வர்றதுனால என்னால் வீடியோவும் போட முடியல, லைவுக்கும் வர முடியல. லைக் போட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ரொம்ப சந்தோஷம். Thank you.
ஓகே செல்லங்களா, எனக்கு கொஞ்சம் வேலை வந்துருச்சு. அதனால் நான் கிளம்பணும். ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகணும். அதனால் மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம். ஓகேவா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புடன் அபிநயா. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய். எல்லாருக்கும் பாய். நாச்சியார் அக்கா வருவாங்கன்னு நினை எதிர்பார்த்தேன். ஆனால் நாச்சியார் அக்கா வரல. ஓகே, லைவ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கக்கா. அரவிந்த் பாய். அரவிந்த், கவிதை நாயகன் மணிக்குட்டி வர்றது இல்லை, என்னன்னு தெரியல. ஓகேப்பா, எல்லாருக்கும் bye. Good night, sweet dreams. எல்லாம் சாப்பிடுங்க, தூங்குங்க. Bye bye.